மகர ராசி அன்பர்களே, வாங்க உங்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பெயர்ச்சி பலன்களை சட்டுன்னு பாத்திரலாம். இந்த வருஷ குரு பெயர்ச்சி கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்க. ஏன்னா குரு ஒரே டைம்ல அதிசாரமாவும், அதாவது முன்கூட்டியே போறது, அப்புறம் வக்ரமாவும், அதாவது பின்னோக்கி வர்றது, இப்படி இருக்க போறார். சரி, இது எப்படி உங்க வாழ்க்கையில இருக்க தடைகள் எல்லாம் நீக்க போகுதுன்னு சுருக்கமா பார்ப்போம். முதலாவதா அக்டோபர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பாத்தீங்கன்னா குரு உங்க ராசிக்கு ஏழாம் வீடான கடகத்துல உச்சமாகி, அதாவது ரொம்ப பலமா வராரு. இது குரு சந்திர யோகம்னு சொல்லுவாங்க. சோ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட், புது பிசினஸ்னு ஒரு வேகம், ஆர்வம் வரும். ஆனா குரு உங்க விரையாதிபதி இல்லையா, அதனால பெரிய முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பண்றது ரொம்ப முக்கியம். அவசரப்பட வேண்டாம். ரெண்டாவதா நவம்பர் பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஒரு முக்கியமான மாற்றம். குரு அதே கடகத்துல வக்ரம் அடைவார், அதாவது பின்னோக்கி நகருவார். இதுல என்ன விஷயம்னா, பொதுவா நமக்கு பெரிய நன்மை செய்யாத கிரகம் வக்ரமாச்சுன்னா அதனால வந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமா தானா விலக ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். அப்புறம் கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமான பீரியடு டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து மார்ச் பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும். இந்த சுமார் தொண்ணூத்தஞ்சு நாள்ல குரு வக்ர நிலையிலேயே உங்க ஆறாம் வீடான மிதுனத்துக்கு திரும்பி வராரு. இதுதாங்க உங்களுக்கு உண்மையான தடை நிவாரண நேரம். கடன் பிரச்சனை, உடம்பு சரியில்லாதது, வேலையில சிக்கல், குடும்பத்துல பிரச்சனை, கல்யாணம், குழந்தை பாக்கியம்னு எதுல தடை இருந்தாலும் அதை சரி செய்ய குரு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாரு. புதுசா நல்லது வரதை விட இருக்கிற கஷ்டங்களை தீர்க்கறதுக்கு இது ஒரு சூப்பர் டைம். ஆக மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி, முக்கியமா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பீரியட் உங்க வாழ்க்கையில இருக்க தடைகளை நீக்கிட்டு முன்னாடி போறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கொடுக்குது.